ஒரு சில நேரங்களில் நீங்கள் உண்மைக்காக நிற்கும் போதும் நீதிக்காக போராடும் போதும் நாம் செய்கிறது சரிதானோ இல்லையோ என்ற கேள்வி எழும்புகிற அளவுக்கு அதற்கான விளைவுகள், எதிர்ப்புகளும் விரோதங்களும் உங்களுக்கு பதிலாக கிடைக்கிறதா? அப்படியென்றால் இன்றைக்குரிய செய்தி உங்களுக்கு தான். உண்மைக்காக நின்ற உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்தது போலவே எரேமியாவுக்கும் வந்தது. இந்த நகரம் பாபிலோன் ராஜாவினுடைய இராணுவத்தின் கையில் நிச்சயமாக ஒப்பு கொடுக்கப்படும் என்று தேவனுடைய வார்த்தையை சிதேக்கியா ராஜாவிடம் எரேமியா சொல்லும் போது அத்தேசத்தின் பிரபுக்கள் அவரை பகைத்தார்கள். அப்படியெல்லாம் நடக்காது என்று தட்டி கழிக்க பார்த்த அவர்களை வரக்கூடிய அந்த பேராபத்திலிருந்து ரட்சிப்பதற்காக உண்மையின் பக்கம் நின்று போராடின எரேமியாவை அந்த பிரபுக்கள் உளையான துறவிலே போடுவித்தார்கள். அங்கு நீதிக்காக நின்ற எரேமியாவை ராஜாவும் அத்தேசத்தார் யாவரும் அவரை பகைத்து அவரை அழிக்க முற்பட்டாலும் அதே சமயம் அதிசயம் என்ற நாமமுள்ளவர் அதிசயமான முறையில் அவரை மீட்பதற்கான வழிகளையும் திறந்திருந்தார். ராஜாவின் அரமனையில் வேலை பார்த்த எத்தியோப்பிய பிரதானியாகிய எபெத்மெலேக் என்னும் ஒருவன் தைரியமாக ராஜாவின் முன்பாக நின்று எரேமியாவுக்காக பரிந்து பேசும்படி தேவன் ஏற்படுத்தினார். அப்பொழுது உடனே ராஜா எரேமியாவை மீட்க உத்தரவு கொடுத்தான். ஆகையால் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடுகிற உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளும் உளையான துறவிலே இறக்கிவிட்டது போலவும் அதிலிருந்து மீண்டு வருவது கூடாத காரியமாகவும் தோன்றலாம். ஆனால் உறங்காமலும் தூங்காமலும் இஸ்ரவேலரை காக்கிற தேவன் ஆச்சரியமான விதங்களில் உங்களையும் காப்பார்.